அன்றில் அவனோ அத்தியாயம் 22. தமிழினியை பற்றி முழுதாக அவளின் கடந்த வாழ்க்கை, அவள் இழந்தது, இப்படி அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எப்படி அவளிடம் பேச்சு கொடுத்தால் மட்டுமே உண்டு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவள் சிறிது தன்னிடம் பேச ஆரம்பிக்கவே இதுதான் வாய்ப்பென நினைத்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பேச ஆரம்பித்திருந்தான். நடு இரவு தங்கியிருந்த அறையில் தூக்கம் வராது போக அருகில் இருந்த மங்களம் அசந்து உறங்கவே சிறிது நேரம் அறைக்குள்ளேயே நேரத்தினை கடத்தினாள். நேரம் சென்று அவருமே எழுந்துவிட, என்னம்மா தூங்கலையா அமர்ந்தவாறே மருமகளிடம் கேட்க, இல்ல அத்த, புது இடம்ல தூக்கம் வரமாட்டேங்குது. அப்போ வாமா கொஞ்ச நேரம் வெளியில போய் நின்னுட்டு வரலாம் என்றதும் சரி என்றவாறு இருவரும் வெளியே வந்தனர். அவர்கள் தங்கியிருந்த அறைகள் கீழ்த்தளத்தில் இருப்பதால் எதிரே நெருப்பு எரிந்து கொண்டிருக்க சில சேர்கள் ஊஞ்சல் என்று இருக்கவே அங்கே சென்று அமர்ந்தனர். ஏமா இந்த நேரம் யாரும் வரமாட்டாங்கல்ல? இல்ல அத்த, சொல்லப்போனா தங்கி இருக்கிறவங்க வந்து உட்காரத்தான் இந்த ஏற்பாடெல்லாம். இந்த அடிக்கிற குளிருக்கு நெருப்பு முன்னாடி உட்கார்றது எவ்வளவு ஒரு சுகம். ஆமாமா என்கவே இருவரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் அங்கே வந்தான் தீபன். என்ன ரெண்டு பேரும் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, தூங்கலையா? தூக்கம் வரலடா. எனக்கும் தாம்மா. உங்க அப்பனுக்கு மட்டும்தான் எப்படி தூக்கம் போட்டு தள்ளுமோ தெரியல, தூங்கிக்கிட்டு தானே கிடக்காரு கொரட்டை விட்டுக்கிட்டேவும். ஆமா, எப்படி பார்க்காம சொன்னீங்க? தினமும் அவர் கூட தானே தூங்குறேன், கொரட்டை விட்டு கொரட்டை விட்டு என்ன தூங்கவே விட மாட்டாரு உங்க அப்பன் என்றதும் இருவரும் சிரித்தவாறு அதனை கேட்டனர். இப்படியே இன்னும் தன் கணவனை பற்றி கூறிக்கொண்டே இருக்க கேட்பதில் கூட ஒரு ஆர்வம். மனைவியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என நினைத்தால் தந்தையை பற்றி தெரிந்து கொண்டதான் மிச்சம். சரி தமிழு, தூங்க போகலாம் வா. அதுக்குள்ளவா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருங்க, நான் போய் தூங்குறேன் கூறிய மங்களம் சென்றுவிட தனித்து விடப்பட்டனர். பேசுவதற்கு ஓர் ஆயிரம் இருந்தாலும் வார்த்தைகள் தான் வரவில்லை. அருகில் இருந்த ஊஞ்சலில் சென்று அமர்ந்தவனோ சுற்றி பார்த்துவிட்டு அவளையும் கண்டான். அதுவோ 2-3 பேர் ஒன்றாக அமர்வதை போல் இருக்கும் ஊஞ்சல். தனியாக தானே ஆட்டினால் ஆடாது என்பதால் அவனை அழைத்து, இந்த ஊஞ்சல் மட்டும் கொஞ்சம் ஆட்டி விடுறீங்களா பிளீஸ் என்றதும் அவனும் சரி என உரைத்தான். தீபன் ஆட்டிவிட சந்தோஷமாக அவளும் அந்த தருணத்தை ரசிக்க போதுமென்ற வரை ஆட்டியவாறே இருந்தான். போதும் போதும், என்னால முடியல, தலை சுத்துற மாதிரி இருக்கு கூறியதும் அதனை நிறுத்திவிட்டு அந்த ஊஞ்சலிலே அவனும் சற்று இடைவெளி விட்டு அமர்ந்து கொண்டான்.
ஆனந்தமாய் அவனை காண அந்த விழிப்பார்வையில் இருந்து மீள முடியவில்லை. உனக்கு ஊஞ்சல்லாம் ரொம்ப பிடிக்குமோ? ஆமா, தாத்தா தோட்டத்துல இருக்கிற புளிய மரத்துல எப்பவுமே ஒரு ஊஞ்சல் கட்டி விடுவாரு. நான் எந்த நேரம் போனாலும் அதுலதான் விளையாண்டுகிட்டே இருப்பேன். வேற என்ன விளையாடுவ? கண்ணாம்பூச்சி, நொண்டி, திருடன் போலீஸு, செக்கு கூறிக்கொண்டே போக யார் கூட எல்லாம் விளையாடுவேன்? காயத்ரி, தாமரை, ஆர்த்தி அவங்க எல்லாரும் இப்ப எங்க இருக்காங்க? யாருக்கு தெரியும், கல்யாணம் முடிஞ்சு எத்தனை குழந்தைகளோட எங்கெங்க இருக்காங்களோ என்க கூறும் போதே அவளின் குரலில் இருந்த வருத்தம், கவலை நன்றாகவே கவனித்துக் கொண்டான். இன்னும் சிறிது நேரம் பேசியவனோ, சரி ஓகே, நேரமாச்சு, போய் தூங்கலாவா என்றதும் அவளும் சரியென்க இருவரும் அங்கிருந்து சென்றனர். மறுநாள் ஹோட்டலில் உணவு உண்டு முடித்து போட்டிங் செல்ல தமிழினி தீபன் இருவரும் பெடல் போட இருவரும் முன்னே அமர்ந்திருக்க சந்தோஷமாக நேரத்தினை கழித்தனர். ரொம்ப அழுத்தி பெடல் பண்ண வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் தீபன் மென்மையாய் தமிழினிடம் கூற, 4 கிலோமீட்டர் பெடல் பண்ணி சைக்கிள் ஓட்டி ஸ்கூலுக்கு போவேன் நான் கூறியவளுக்கு அந்த நொடி இன்பமாய்த்தான் இருந்தது. அதன் பின் அங்கேயே சுற்றி பகல் முழுவதும் பொழுதினை செலுத்தியவர்களுக்கு செல்ல கூட மனமில்லை. சென்றுதானே ஆக வேண்டும் நினைத்து இருள் சூழ போகும் மாலை நேரம் கிளம்பினர். பயணம் ஆரம்பித்த சிறிது நேரத்திலே அசதியில் அனைவரும் உறங்கிவிட தீபன் மட்டும் விழித்திருந்து காரினை செலுத்தினான். 2 மணி நேர பயணம் கிட்ட சென்றிருக்கவே இடையில் டீயை அருந்த நிறுத்த தமிழினி திருத்தணி விழித்துக் கொண்டனர். மூவரும் டீயை அருந்திவிட்டு மங்களத்திற்கும் வாங்கி வைத்து மறுபடியும் பயணத்தை ஆரம்பிக்க நினைக்க, நீங்க வேணா ரெஸ்ட் எடுங்க, நான் டிரைவ் பண்றேன் தமிழினி கூறவே அதிர்ந்துதான் விழித்தான். உனக்கு கார் டிரைவிங் தெரியுமா? தெரியுமே. அப்படியே வரும்போது நீ இத சொல்லல. வரும்போது சுறுசுறுப்பா இருந்தீங்க, ஆனா இப்போ அப்படி இல்ல நீங்க. அதான் நான் டிரைவ் பண்றேன்னு சொன்னேன். நேத்து கிளம்பும் போது அவ்வளவு பயந்த? லாங் டிராவல்ல தாத்தா நினப்பு அதான். ரொம்ப கேள்வி கேக்குறீங்க, நம்பிக்கை இருந்தா கொடுங்க, இல்லைன்னா நீங்களே டிரைவ் பண்ணுங்க கூறிவிட்டு முன்னே செல்ல, அவ காலேஜ் படிக்கும் போதே கார் பழகிட்டாடா, உன் பைக்கு கூட அவளுக்கு ஓட்ட தெரியும் உடன் வந்த திருத்தணி மகனிடம் கூற அதிசயத்து தான் போனான். அதனைத் தொடர்ந்து வந்த நேரங்களில் எல்லாம் தமிழினி டிரைவ் செய்யவே வியந்து பார்த்தவாறே வந்தான். வெகு கவனமாக வேகம் ஏற்ற இறக்கம் என்று அவள் செலுத்தும் விதம் கண்டு மெய் மறந்தான். இனிமே எந்த வேலையா இருந்தாலும் நான் தான் உன்கிட்ட கத்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் எதிர்பார்த்ததை விட நீ ரொம்பவே மாறிட்ட தமிழினி. Thanks. ஆனா நான் மத்தவங்களுக்காக என்ன மாத்திக்கிடல.
ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி என்க மிரர் வழியாக பின்னே காண பெரியவர்கள் இருவரும் தூங்கிக் கொண்டுதான் வந்தனர். ஆனால் இவள் அறியாத ஒன்று திருத்தணி விழித்துக் கொண்டுதான் கண்மூடி இருக்கிறார் என்று. அவரின் மனமோ குழம்பியது. இப்போது சகஜமாக பேசிக் கொள்கிறார்கள், இருந்தும் விலகல் இருக்கிறதே. எப்போது இவர்களின் வாழ்க்கைக்கு நல்வழி கிடைக்கும்? ஒரு வழியாக நடு இரவினை தாண்டி விடியலை நெருங்கும் நேரம் வீட்டுக்கு வந்து சேர அடுத்த நொடி அவரவர் அறையில் சென்று அடைந்து கொண்டனர். நேரம் சென்றே அலுவலகம் செல்ல வேண்டும் என்பது நினைவு வர சோம்பலோடு விழி திறந்தாள் தமிழினி. கால் வலியோ உயிர் போக அப்போதுதான் புரிந்தது நேற்று பெடல் செய்தது. உனக்கு இது தேவையா? அவன் மெல்ல பண்ணுன்னு சொல்லும் போதே கேட்காம இருந்துட்டு இப்ப வலிக்குன்னு சொல்லு. மனம் குற்றம் சாட்ட இப்படியே படுத்தால் அவ்வளவுதான் நினைத்தவளோ எழுந்து குளியலறைக்கு சென்றாள். அதன் பின் அலுவலகம் கிளம்பி செல்ல சிறிது நேரத்திலே தீபனும் அலுவலகம் சென்றான். இங்கே உள்ளே நுழைந்த அடுத்த நொடி தமிழினியை எதிர்கொண்டது வசந்த் தான். என்ன வசந்த், சாட்டர்டே வரலையா? என்னாச்சு உங்களுக்கு? ஃபேமிலியோட கொஞ்சம் சின்ன பிக்னிக் ட்ரிப் மாதிரி ஊட்டி போயிருந்தோம். ஓ, என்ஜாய் பண்ணிருக்கீங்க. சரி, அப்போ இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? இன்னும் உங்க ஃபேஸ்ல டல்னஸ் தெரியுதே. ஐயோ, ஒரு நாள் வராததுக்கே எவ்வளவு ஒர்க் இருக்கோ தெரியல. நான் உதவி பண்றேன் எங்க அவனை ஒரு பார்வை பார்த்தவள் thanks என்றாள். எதுக்கு அப்படி பாத்தீங்க தமிழினி? நத்திங். இவன் என்னடா மனுஷன் சூடு சோரண கூறிக்கொண்டிருக்கும் போதே வாங்க போய் வேலையை பார்க்கலாம் கூறிவிட்டு முன்னே செல்ல பின்னே வந்தான் வசந்த். அதன் பின் அலுவலக வேலை வழக்கம் போலே செயல்பட ஆரம்பித்தது. தனக்கு வந்த மெயில்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த தீபனுக்கு பணியாளர் பாராட்டு விழா கொண்டாட வேண்டும் என்ற செய்தி வந்திருந்தது. அதனை திறந்து பார்க்க மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை தங்களின் துணை அலுவலகம், முதன்மை அலுவலகம் அனைத்திலும் கொண்டாட வேண்டும் என வந்திருக்கவே அதனை அனைவருக்கும் இப்போதே தெரியப்படுத்த நினைத்தான். வேலை பார்க்கும் அனைவருக்கும் அதனை மெயில் அனுப்பிவிட்டு கண்ட அனைவருக்குமே ஏக குசி. அப்போதுதான் அந்த நாள் வரும் என்றே அனைவரும் காத்திருந்தனர். நாட்கள் செல்ல வீட்டிலும் சரி அலுவலகத்திலும் சரி எப்போதும் போல் மட்டுமே பேசிக் கொண்டனர். தனிப்பட்ட கருத்துகள் இருவரிடமும் நடைபெறவில்லை. ஆனால் மனமோ அவனை பற்றியும் அவளை பற்றியும் மட்டுமே நினைத்துக் கொண்டது. அன்று அலுவலகம் முடிந்து தமிழினி கிளம்ப வசந்தோ இன்னும் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்தான். இன்னுமா உங்க வேலை முடியல? ஆமா தமிழினி, இன்னும் ஒரு 1 hour கிட்ட எனக்கு பெண்டிங் ஒர்க் எக்கச்சக்கம் கிடக்கு. நான் ஹெல்ப் பண்ணட்டா வசந்த்? இல்ல வேண்டாம், நீங்க நேரத்துக்கு வீட்டுக்கு போங்க, கிளைமேட் வேற சரியில்லை, சீக்கிரம் போயிருங்க.
கூறவே சிநேகமாய் புன்னகை ஒன்றை வீசிவிட்டு சென்றாள். தன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பிய தமிழினி சென்று கொண்டிருக்க திடீரென எதிர்பாராது பின்னே வந்த ஒரு பைக் அவளின் வண்டியில் இடித்து விட்டது. ஓட்டிக் கொண்டிருந்தவளோ நிலை தடுமாறி கீழே விழுந்தாள். விழுந்த வேகத்தில் கால்களோ தாற்சாலையில் இழுத்து உதிரம் வலிய ஸ்கூட்டியின் உடன் சேர்ந்து கால்களிலோ விழுந்து விட்டது. உடனே கூட்டமே கூட அங்கிருந்தவர்களோ வண்டியை பிரித்து அவளையும் தூக்க முயற்சிக்க நகரக்கூட முடியவில்லை. வலியோ உயிர் போனது. பின்னே இடித்தவனும் விழுந்து எழுந்து நிற்க போதையில் உள்ளான் என்பதை அறிந்தவர்களோ அவனை பிடித்து தாக்க ஆரம்பித்தனர். கைகளில் சிறு சிராய்ப்பும் கால் பாதங்களில் மட்டும் பெரும் அடியும் இருக்க உதிரமும் கசிந்தோட வலியில் துடித்தாள். ஏமா நீ எங்கம்மா போனோம்? ஆட்டோ பிடிக்கட்டா? பக்கத்துல தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? அருகில் இருந்தவர்கள் தண்ணீர் கொடுத்து கேட்க அலுவலகம் அருகில் இருப்பது புரிந்தது. என்னோட ஆபீஸ் பக்கம்தான் கூறியவளோ கைபேசியை எடுத்து தீபனின் கைபேசி எண் தெரியாது என்பதால் அலுவலக எண்ணிற்கு அழைத்தாள். அதுவோ பிஸி என்று வரவே வேற யாருக்காவது கூப்பிடுவோமா என்றதும் சட்டென அலுவலகத்தில் இருக்கும் வசந்த் நினைவுக்கு வரவே அவனுக்கு அழைத்தாள். அடுத்த அழைப்பிலே அவன் எடுத்துவிட, வசந்த் ஒரு சின்ன ஆக்சிடென்ட், எனக்கு பக்கத்துல நான் கொஞ்சம் வர முடியுமா? வலியோடு கூறவே, என்ன சொல்றீங்க தமிழினி, இப்பதானே போனீங்க, இதோ 2 மினிட்ஸ் வந்துடுறேன் என்றவனோ எங்கே என்று கேட்டு உடனடியாக கிளம்பியும் விட்டான். தமிழினி காத்திருக்க கூறியதை விட வெகுவாக வந்த வசந்த், என்ன தமிழினி, யார் இப்படி பண்ணது? கோபத்தோடு அங்கிருந்தவர்களை கண்டு கேட்க, தம்பி அவனை போலீஸ் பாத்துக்கிடுவாங்க, முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அந்த பிள்ளைய என்றதும் தன் பைக்கினை ஓரமாக நிறுத்தியவன் ஆட்டோ ஒன்றை பிடித்து அதில் அவளோடு ஏறிக்கொண்டான். பின் அருகில் இருக்கும் மருத்துவமனை ஒன்றில் தமிழினியை அழைத்துச் சென்று கட்டு போட்டு விடுவதற்கு உதவி புரிந்து சிறிது நேரம் காத்திருந்தான். இரவினை நெருங்கிய பின்னே ஒரு வழியாக காலில் பாதமோடு சேர்ந்து கட்டு ஒன்று போட்டுவிட்டனர். சுவற்றை பிடித்துக் கொண்டு மெல்ல அறையை விட்டு வெளியே வர, கூப்பிடலாம்ல தமிழினி, முடிஞ்சா இவ்ளோ பெயினோட எதுக்கு இருக்கீங்க, எப்படி உங்களால நடந்து வர முடியும், வாங்க நான் கூட்டிட்டு போறேன் பேசிக்கொண்டே அவளை பற்றி கொண்டும் வெளியே அழைத்து வந்தான். சாரி வசந்த், என்னால உங்களுக்கு இப்ப கஷ்டம். ஹே தமிழினி, எதுக்கு இப்படி சொல்றீங்க? நாளைக்கு எனக்கு ஏதாவதுன்னா நீங்க வரமாட்டீங்களா என்ன? உங்களோட ஸ்கூட்டி கீய கொடுங்க, இப்போ உங்களை வீட்டுல விட்டுட்டு நான் அதை ஆபீஸ்ல விட்டுறேன். ரொம்ப thanks Vasanth. It's okay Tamilini, உங்க வீடு எந்த ஏரியா என்றதும் அவள் கூற அந்த இடத்திற்கு சென்றனர். இரவு 9 மணி. தீபன் வரும் நேரமாகியும் தமிழினி இன்னும் வரவில்லையே. அதிக வேலை என்றாலும் முடிந்து இந்த நேரம் வந்து விடுவாளே நினைத்த மங்களம் சமையல் வேலையை முடித்து வாசலுக்கு வந்து காத்திருந்தார்.
சில நிமிடம் செல்ல ஆட்டோ ஒன்று வந்து தன் வாசலில் நிற்கவே யோசனையோடு வெளியே வந்தார் மங்களம். அதே நேரம் முதலில் இறங்கிய வசந்த், பார்த்து மெல்ல இறங்குங்க தமிழினி கூறியவாறு தன் கரங்களை கொடுக்க அவனின் கரம் பற்றி கொண்டு இறங்கினாள். தன் மருமகளை கண்டதும் அதுவும் காலில் கட்டோடு பதறியவரோ, ஐயோ அம்மாடி தமிழு வேகமாய் தவிப்போடு முன்னே வர இறங்கி நின்றாள். என்னம்மா என்னாச்சு பதறிக்கொண்டு கேட்க, ஸ்கூட்டில இருந்து ஸ்லிப் ஆயிட்டேன் அத்தை என்க விழிகள் கலங்க தவிப்போடு மருமகளை ஆராய கவனித்தவாறே இருந்தான் வசந்த். அத்தை, இவர் என் கூட வேலை பார்க்கிறவர் வசந்த், இவரோட நேம். இப்போ இவர் தான் எனக்கு உதவி பண்ணாரு என்று அவனை அறிமுகப்படுத்தி வைக்க நிமிர்ந்து பார்த்தவருக்கு போட்டோவில் பார்த்தவன் இவன் தானே நினைவுக்கு வந்தது. ரொம்ப நன்றி தம்பி. இருக்கட்டும் பரவாயில்லம்மா. தமிழினி, நான் இந்த ஆட்டோலே போயிடுறேன், நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஆபீஸ் லீவ் போட்டுக்கோங்க, டேப்லெட் மறந்துடாம எடுத்துக்கோங்க. உள்ள வாங்க வசந்த், ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போகலாம்ல. ஆமா தம்பி, உள்ளக்க வாங்க. மங்களமும் வரவேற்க, லேட் ஆயிடுச்சு, இன்னொரு நாள் கண்டிப்பா வரேம்மா, போயிட்டு வரேன் கூறியவனோ அங்கிருந்து சென்று விட்டான். மருமகளை கைத்தாங்களாக அழைத்துக் கொண்டு உள்ளே வந்தார். மனைவியின் சத்தம் கேட்டு டிவியில் இருந்து விழிகளை திருப்பிய திருத்தணியும் பதறிப்போய் அருகில் வந்து விசாரித்து உதவி புரிந்து சோஃபாவில் அமர வைத்தனர். தமிழினியும் சற்று சாய்வாக அமர்ந்து நடந்த அனைத்தையும் கூறினாள். ச்சே, குடிகார கழுதைக எல்லாம் இந்த உலகத்துல இருக்கணும்னு என்ன அவசியம், பொறுக்கி பையன். போலீஸ் கம்ப்ளைண்ட் நாளைக்கு போய் குடுக்குறவன் மேல. மாமா விடுங்க, அதான் டிராபிக் போலீஸ பிடிச்சு ஃபைன் கட்டி பைக் சேஸ் பண்ண வச்சுட்டாங்கல்ல, அதுல இருந்து அவ மீண்டு வரவே கஷ்டப்படணும், ஏகப்பட்ட பணம் லாஸ் ஆகும், பட்ட பிறகு புரியும் மாமா. சரிம்மா சரி மாமா, நான் ரூமுக்கு போறேன் கூறியவளோ எழ அதன் பின்னே நினைவுக்கு வந்தது தன் மாடியில் இருப்பது. அம்மாடி, நீ எங்க ரூம்ல அத்தை கூடயே இருந்துக்கோமா. சாரி மாமா. என்னம்மா நீ எங்களுக்கு அடிபட்டப்ப தங்க தட்டுல வச்சு தாங்குன, உனக்கு ஒண்ணுன்னா எங்களால அப்படியே விட முடியுமா என்ன? நீ முதல்ல சாப்பிடு, ஒரு கால் பண்ணி சொல்லியிருந்தா மாமா வந்திருப்பல்ல. ஃப்ரெண்டு வந்தாரு மாமா, ஆபீஸ் பக்கமா இருந்ததால டக்குன்னு அவங்கள கூப்பிட்டுட்டேன். ஆமாங்க, ஒரு தம்பி தான் வந்து விட்டுட்டு போச்சு என்று மங்களமும் உரைக்க, என்னடி நீ போ, முதல்ல போய் கைய கழுவி தண்ணியை கொண்டு வந்து கொடு, அப்புறம் சாப்பாடு எடுத்துட்டு வா பிள்ளைக்கு என்றதும் மங்களமும் அவளுக்கான இரவு உணவினை கொண்டு வந்து கொடுக்க வாங்கி கொண்டாள். நீங்களும் சாப்பிடுங்க என்க அதே நேரம் உள்ளே நுழைந்தான் தீபன். என்ன ஏதோ ஹால்ல உட்கார்ந்துகிட்டு நான் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க கேட்டவாறு உள்ளே நுழைந்த தீபனின் விழிகளில் விழுந்தது கட்டோடு அமர்ந்திருந்த தமிழினிதான். நன்றி.